ஹாய், நான் சதீஷ், உடற்கல்வி ஆசிரியர். இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது தரம் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய பாஸ் பேப்பர் கேள்வி ஒன்று, உணவு தொடர்பான கேள்வி. இது முழுக்க முழுக்க தரம் பதினொன்றை அடிப்படையாக கொண்டு வந்த வினா. பார்க்கலாம். நாங்கள் போன முறை பதினோராம் தரத்தை அடிப்படையாக கொண்டு வந்ததால் இந்த வருடம் நாங்கள் சில நேரம் பத்தாம் தரத்தை முழுமையாக பார்க்கலாம். ஆக முடியுமாக இருந்தால் பத்தாம் தரத்தை கொஞ்சம் படித்து கொள்ளுங்க. வாங்க இந்த வினாவை பார்த்துட்டு வரலாம். ரைட், காபோதர சாதாரண பரீட்சை சுகாதாரமும் உடற்கல்வியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பகுதி ரெண்டில் முதலாவது பகுதி. ரெண்டு வினாக்களுக்கு மட்டும் பதிலளிக்கணும். இதில் ரெண்டாவது வினா, ஆரோக்கியமான உணவு பழக்கம் நோயற்ற வாழ்வுக்கு முக்கியமாவதால். ஆரோக்கியமான உணவுங்கிறது எல்லா போசணை கூறுகளும் அல்லது சமநிலை உணவு உணவுன்னு சொல்கிறது. எல்லா போசணை கூறுகளும் ஒரு நாள் உணவில் உள்ளடங்கி இருக்குமாக இருந்தால் அதை சொல்கிறது நிறை உணவு, சமநிலை உணவு அல்லது ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லலாம். ஆக ஆரோக்கியமான உணவு பழக்கம் நோயற்ற வாழ்விற்கு முக்கியமாவதால், நோயற்ற வாழ்வுக்கு ஆரோக்கியமான உணவு பழக்கம் முக்கியமாவதால் உணவு பழக்கம் பற்றிய சரியான புரிதல் அவசியமாகும். எல்லார்ட்டையும் ஆரோக்கிய வாழ்வுக்கு நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு முக்கியமாகிறதால எல்லார்ட்டையும் உணவு தொடர்பான புரிதல் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரைட், உண்மைதான் அது. ரைட், முதலாவது வினாவுக்கு வரலாம். உணவானது உற்பத்தியிலிருந்து நுகர்வு வரையான வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் உணவு பழு பழுதடைவதற்கு காரணமான நுண்ணங்கி வகைகள் ரெண்டு. உணவை பேணி பாதுகாக்கிற சந்தர்ப்பங்கள் அல்லது உணவை கையாளுகின்ற சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. ஒன்று, உணவு உற்பத்தி செய்யும்போது இது அறுவடை செய்கிற இடமா இருக்கலாம் அல்லது தொழிற்சாலைகளாக இருக்கலாம். அடுத்தது அங்கிருந்து கொண்டு போகும்போது, கொண்டு போய் களஞ்சியப்படுத்தும் போது, களஞ்சியப்படுத்திய பிறகு சந்தைக்கு கொண்டு போகும்போது, இப்படின்னு நிறைய சந்தர்ப்பங்கள் நாங்கள் படிச்சிருக்கோம். இதில் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், அந்த சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் உணவு பழுதடைவதற்கு காரணமான நுண்ணங்கி வகைகள் ரெண்டு இருக்குது. இது நேரடியாக நீங்கள் பாடமாக்கி தான் எழுதணும். ஒன்று பாக்டீரியா, இன்னொன்று பங்கஸு, இன்னொன்று புரோட்டோசோவாங்கிற ஒரு நுண்ணங்கியும் உணவு பழுதடைகிறதுக்கு பிரதான காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் இதை பாடமாக்கி கொள்ளத்தான் வேணும். ரெண்டாவதுல, ஆனால் உணவு கலப்படம் என்பதால் கருதப்படுவது யாது? உணவு கலப்படம்ங்கிறதால நீங்கள் கருதப்படுறது என்ன? உணவு கலப்படம் என்று சொன்னால் உணவின்ற தரத்தை குறைப்பதற்கு காரணமாக உள்ள செயற்பாடுகள் அனைத்தும் உணவு கலப்படம் என்று சொல்லலாம். அது என்ன உணவினுடைய தரம்?
உணவினுடைய தரம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட உணவில் எவ்வளவு போஷணை கூறு இருக்குமோ அவ்வளவும் அந்த உணவில் காணப்படுமாக இருந்தால் நாங்கள் அதை சொல்கிறது உணவினுடைய தரம். உதாரணமாக ஒரு வாழைப்பழத்தை எடுத்த மாதிரி இருந்தால் அந்த வாழைப்பழத்தில் கிடைக்கக்கூடிய போஷணை கூறு அவ்வளவும் எங்களோட உடலுக்கு கிடைக்குமாக இருந்தால் அல்லது அதிகளவிலான போஷணை கூறு கிடைக்குமாக இருந்தால் அது உணவினுடைய தரம் என்று சொல்கிறது. அப்போ இந்த கலப்படம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு பொருளை இந்த உணவுப் பொருளோட சேர்க்கும்போது அந்த உணவினுடைய போஷணை கூறு குறைவடைகிறது அல்லது போஷணை குறைவடைகிறது. அந்த உணவிலிருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய போஷணை குறைவடைவதால் அதில் உள்ள போஷணை குறைவடைகிறது. ஆகவே அதோட தரம் குறையுது, போஷணையினுடைய தரம் குறையுது. அதனால் அதை உணவு கலப்படம்னு சொல்லலாம். உதாரணமாக ஒரு கிலோகிராம் அரிசி வாங்குகிறோம். அந்த அரிசியில் எங்களோட குடும்பத்துக்கு ஒரு கிலோகிராமில் உள்ள போஷணை கூறு கிடைக்குமென்று தான் நாங்கள் வாங்குகிறோம். ஆனால் அதில் இருநூற்றி ஐம்பது கிராம் கல் கலந்திருந்தால் அல்லது வேறு பொருட்கள் கலந்திருந்தால் நாங்கள் ஒரு கிலோகிராம் என்று வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்ற அரிசியில் எழுநூற்றி ஐம்பது கிராமுக்குரிய போஷணை கூறுகள் தான் கிடைக்கும். அதாவது முக்கால் கிலோகிராமுக்குரிய போஷணைகள் தான் கிடைக்கும். எங்களுக்கு இருநூற்றி ஐம்பது கிராமுக்குரிய போஷணை கிடைக்காது. ஏண்டா அதில் கலப்படம், உணவினுடைய தரம் குறை குறைஞ்சிருக்கு. இதனால் எங்களுக்கு போஷணை குறைபாடு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆகவே உணவு கலப்படம்ங்கிறது அதான், உணவின்ற வேறு பொருட்களை கலப்பதனூடாக உணவின் தரம் குறைவடைதல். அதான் சொல்லியிருக்கு பாருங்க, உணவின் தரத்தை குறைப்பதற்கு உணவின் தரத்தை குறைப்பதற்கு உணவின் தரத்தை குறைப்பதற்கு காரணமாக உள்ள செயற்பாடுகள் அனைத்தும் உணவு கலப்படம் என்று சொல்லலாம். ஒரு உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய போஷணை கூறின்ற அளவை குறைக்கிறதுக்கு செய்யக்கூடிய ச உணவின் தரம்ங்கிறது தான். அப்போ அந்த போஷணை குறை குறை குறைக்கக்கூடிய செயற்பாடுகள் அனைத்தும் உணவினுடைய கலப்படம் என்று சொல்லலாம். அப்போ உணவின் கலப்படம்ங்கிறது உணவின் தரத்தை குறைப்பதற்கு காரணமாக உள்ள செயற்பாடுகள் அனைத்தும் உணவு கலப்படம். தரம்ங்கிறது உணவில் அடங்கியுள்ள போஷணை கூறை குறைக்கும் குறிக்கும். ரைட், அடுத்தது பார்ப்போம். உணவு கலப்படம் செய்யும் முறையை காண்பிப்பதற்கான உதாரணம். கலப்படம் செய்யப்பட்ட, இதெல்லாம் நேரடி கேள்வி. உணவின்ற கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளை கேட்டிருக்காங்க. ஒன்று, மிளகினுடைய மிளகோட பப்பாசி விதையை சேர்க்கிறது, பப்ளிக்கா விதையை சேர்க்கிறது. ரெண்டாவது, பால் மாவில் மெலமைன் சேர்க்கிறது.
வாசத்துக்காகவும் நிறத்துக்காகவும் சேர்க்குறதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது பப்பாசி விதை வந்து மிளகு விதை மாதிரியே இருக்கும், பார்க்க தெரியாது. எப்படி இனங்காணலாம் அப்படின்னு சொன்னால் தண்ணியில் மிதக்க தண்ணியில் போட்ட மாதிரி இருந்தால் பப்பாசி விதை பாரம் இல்லை, மிதக்கும், மிளகு தாண்டும், அடிப்பகுதிக்கு போயிடும். அடுத்தது செயற்கை வர்ணம். இது நிறைய பொருட்களில் சேர்க்கிறது. இதில் சொல்லியிருக்கு தேயிலையில் தேயிலையில் செயற்கை வர்ணம் கொண்ட பதார்த்தங்களை சேர்க்கிறது, அதே மாதிரி சேர்க்கிறது. அல்லது சில நேரம் பாவிச்ச தேவை தேயிலையை சேர்ப்பாங்க. இப்படியான விஷயங்கள் இருக்குது. அந்த வாசனைக்காக சில பொருட்களை சேர்க்கிறதுன்னு சொல்லி நிறைய விஷயம் இருக்குது. அடுத்தது மஞ்சள் மிளகுத்தூளில் கோதுமை மா அரிசி மா என்பவற்றை சேர்த்தல். மஞ்சள் தூள் மிளகுத்தூளில் கோதுமை மா அரிசி மா, சில நேரம் மிளகுத்தூள் அல்லது கொச்சிக்காய் தூளில் வந்து செங்கற்கள் அரைச்சி சேர்க்கிற சந்தர்ப்பங்களும் இருக்குது. அடுத்தது கோதுமை மாவுக்கு மரவள்ளியை அரைச்சி சேர்க்கிறது. இது தவிர உங்களோட பிரதேசங்களில் நடக்கக்கூடிய கலப்பட விஷயங்கள் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், நீங்கள் அதுகளையும் எழுத முடியும். அடுத்தது மூன்றாவதுல ஆனால் உணவு தயாரிக்கும் போது போசணையின் தரம் இழப்பதை குறைப்பதற்கு, போசணை கூறுன்ற தரம் இழக்கிறத குறைக்கிறதுக்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள். இந்த கேள்விக்கு விடை எழுதுறதுக்கு எங்களுக்கு எப்பப்பெல்லாம் அந்த போசணையுடைய தரம் குறைவடையும் அப்படின்னு தெரிஞ்சதுண்டா நாங்கள் இயல்பாகவே விடை எழுத முடியும். ரைட், வாங்க பார்ப்போம். மூன்றாவது பழுதடைந்த அல்லது அங்கிகளால் உண்ணப்பட்ட உணவுகளை பயன்படுத்தாது இருத்தல். அங்கி குறிப்பாக அங்கிகளால் உண்ணப்பட்ட உணவுகளை பயன்படுத்தாமல் இருக்கணும். ஏனென்றால் நாங்கள் சில பேர் சாப்பிட்றது அணில் சாப்பிட்ட பழம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி, ஆனால் அணில் எங்கெல்லாம் வாயை வச்சுட்டு வந்துன்னு எங்களுக்கு தெரியாது. ஆகவே அந்த ஒரு இடத்துல கடித்தா மாம்பழம் முழுக்க என்ன செய்யும்னு சொன்னால் அதோடைய கிருமிகள் பரவி இருக்கும். ஆகவே நாங்கள் விலங்குகள் சாப்பிட்ட உணவுகளை சாப்பிட்றத குறைச்சி கொள்ள வேணும், த தடை செய்யணும். அடுத்தது பூஞ்சணம் பிடித்த பழுதடைஞ்ச உணவு. பூஞ்சணம் பிடித்த உணவு சாப்பிடக்கூடாது. சில பேர் என்ன செய்கிறதுன்னு சொன்னால் பூஞ்சணம் பிடிச்ச துண்டை வீசி போ பிச்சு வீசி போட்டு சாப்பிடுவோம். அப்படி நடக்கிறதுல நடக்கக்கூடிய செயற்பாடு என்ன அப்படின்னு சொன்னால் பூஞ்சணத்தினுடைய வேர்கள் எல்லா இடமும் பரவி இருக்கும், அந்த பான் துண்டில் எல்லா இடமும் பரவி இருக்கும். ஆகவே நாங்கள் பூஞ்சணம் ஒரு இடத்துல பிடிச்சிருந்தாலும் முழுமையாக அதை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. நாங்கள் ஒரு தடவை சாப்பிடும்போது அது பெருசாக ஒன்றும் செய்யாது. எங்களோட உடலில் இருக்கக்கூடிய சின்ன துண்டாக இருந்தால் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு கிருமிகள் அதை இல்லாமல் ஆக்கிடும். தொடர்ச்சியாக சாப்பிட்டு இருந்தா சாப்பிட்டீங்களா இருந்தால் வாந்தி பேதி வயிற்றுளை போன்ற நோய்கள் வாரத்துக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்தது செல்ல பிராணிகளை உணவு தயாரிக்கும் இடத்திலிருந்து தள்ளி வைக்கிறது. இது ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பிராணிகளுடைய முடி உதிர்ந்து உணவுகளில் விழலாம், அது எங்களை எங்களுக்கு நோய்களை ஏற்படுத்தலாம். அடுத்தது உணவு தயாரிக்கும் முன் கைகளை நன்றாக கழுவணும். அடுத்தது கீரை வகைகளை நன்றாக கழுவி உப்பு நீரில் சிறிது போட்டு வைக்கணும். என்னன்னு சொன்னால் கீரையில் இருக்கக்கூடிய கிருமி தொற்றுகள் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பழங்களினுடைய தோலை, நாங்கள் மாம்பழமெல்லாம் சாப்பிடும்போது பழங்களினுடைய தோலை நன்றாக கழுவி சாப்பிடணும். அடுத்தது முட்டையை உரிக்கிறதுக்கு முன்னுக்கு அதில் மேலே இருக்கக்கூடிய தகட்டில் இருக்கக்கூடிய முட்டை ஓட்டில் இருக்கக்கூடிய கிருமிகள் நிறைய இருக்கும், அதை நல்லா கழுவி போட்டு தான் எடுக்கணும். அடுத்தது ஒரே எண்ணெயில் மீண்டும் மீண்டும் உணவுகளை பொரிக்கிறதால நச்சு பதார்த்தம் உருவாகும். அதனால் ஒரு தடவை பொரிச்ச எண்ணெயை திரும்ப பயன்படுத்தக்கூடாது கட்டாயமாக. அடுத்தது காய்கறி பழங்களை சமைத்தலுக்கு முன் சற்று முன் வெட்டுதல். ஏன் இந்த காய்கறி பழங்களை சற்று முன் வெட்டணும்னு சொன்னால், இந்த காய்கறி பழங்களில் போசணை கூறுகள் வெவ்வேறு வகையாக கரையக்கூடும். ஒன்று அதிக சூட்டில் கரையும், ரெண்டாவது அதிக வெப்ப சாரி ஒன்று வெப்பத்தில் கரையும், ரெண்டாவது காற்றில் கரையக்கூடியது இருக்குது, நீரில் கரையக்கூடியது இருக்குது. அப்போ நாங்கள் இந்த மூன்றுலையுமே வெட்டும்போது காற்றில் கரையலாம், கழுவும் போது நீரில் கரையலாம், சமைக்கும்போது சூட்டில் கரையலாம். ஆக நாங்கள் முடியுமானவரை காற்றில் கரையிறதையும் நீரில் கரையிறதையும், அதனால தான் கழுவி போட்டு வெட்டுவாங்க, வெட்டி போட்டு கழுவ மாட்டாங்க. ரெண்டாவது இதில் சொல்லியிருக்கேன்னு சொன்னால், காய்கறி பழங்களை சற்று முன் வெட்டுவதனூடாக காற்றில் கரையக்கூடிய போசணை கூறுகளை நாங்கள் சேமித்து கொள்ள முடியும். ரைட். அடுத்தது அலுமினிய பாத்திரத்தில் புளி சேர்த்து சமைத்தல் தவறு. ஏன்னா இது ரெண்டும் தாக்கம் அடையக்கூடியது, அமிலமும் காரமும் தாக்கம் அடையக்கூடியது. ஆகவே அலுமினிய பாத்திரத்தை புளி கரைக்கும், அதனால் சேர்த்து சமைக்கக்கூடாது. அடுத்தது கால்சியம் இரும்பு சமிபாட்டை தடுக்கும், அதனால் கால்சியத்தையும் இரும்பு சத்தும் கொண்டதை சேர்த்து சமைக்கக்கூடாது. அடுத்தது மூன்றாவதுல ஆவன்னா உணவுகளின் போசணையின் தரத்தை அதிகரி அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? உணவினுடைய போசணை தரத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாமோ, இப்போ நாங்கள் கீரை சுண்டுறமாக இருந்தால், சுண்டுறது கீரை சுண்டுறது, கீரை செய்யும் போது என்ன செய்யணும், வெங்காயம் தேங்காய் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வெள்ளனுமே வேக வச்சு வச்சிடணும். கீரை என்ன செய்யணும், நாங்கள் எப்போ சாப்பிட போகிறோமோ கீரையில் இருக்க வைட்டமின்ஸ் கனிவுப்புகள் என்ன செய்யணும்னு சொன்னால் மிக விரைவாக காற்றில் கரைஞ்சி போயிடும். அதனால் நாங்கள் சோறெல்லாம் போட்டு எடுத்துட்டு கொண்டு வச்சிருக்க நேரம் தான் அந்த நாங்கள் அவிச்சு வச்ச அந்த தேங்காய் பூ வெங்காயத்தை எல்லாம் எடுத்து அப்போ தான் கீரையை டக்குன்னு கழுவி அதில் போட்டு பிணைஞ்சிட்டு டக்குன்னு கோப்பையில் எடுத்து வச்சு சாப்பிடணும். இல்லைன்னு சொன்னால் போசணை கூறுகள் மிக விரைவாக கரைஞ்சி போகும். அடுத்தது குறைந்த வெப்பநிலையில் சமைக்கணும். குறைஞ்ச வெப்பநிலையில் சமைச்சா நாங்கள் போசணை கூறுகள் அதிகமான போசணை கூறுகளை பெற்றுக்கொள்ளணும். அடுத்து கலப்புணவுங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட உணவுகளை சேர்த்து சமைக்கிறது. இதனால் என்ன செய்யணும்னு சொன்னால் நிறை உணவு எங்களுக்கு தேவையான போசணை கூறுகள் அனைத்தும் கிடைக்கும். உணவுக்கு இயற்கையான வாசனை திரவியங்கள் என்ன இருக்குது, கருவாப்பட்டை, ஏலம், இப்படியான இயற்கையான வாசனை திரவியங்களை பயன்படுத்தலாம். சூப் கட்டியெல்லாம் குறைச்சி கொள்ளலாம்.
சமைத்த பின் தேசிக்காய் புளி சேர்த்தல். பொருத்தமான பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்களை விட இப்போ அலுமினிய பாத்திரத்தால் தான் அதிகமான புற்றுநோய் வருதுன்னு சொல்லி ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதனால் மண் சட்டி பானைக்கு மாறுறது மிக முக்கியமானது. எந்த அலும இதுலேயும் தாக்கமடைய போகிறதில்ல, புளி தேசிக்காய் இதுலேயும் தாக்கமடைய போகிறதில்ல மண் சட்டி பானை. ஆகவே மண் சட்டி பானைக்கு மாறுறது நல்லம். அடுத்தது எலுமிச்சை, மாசி போன்றவற்றை சேர்ப்பதன் மூலம் ஊட்டச்சத்தை அதிகரிக்கிறது. இன்னொரு பொருளை சேர்க்கறதுனூடாக ஊட்டச்சத்தை அதிகரிக்கலாம். மாசி, எலுமிச்சை இப்படியான சாமானை சேர்க்கறதால மேலதிகமான போசணை கூறு சேரும். அடுத்தது செயற்கை சுவட்டி, சூப் கட்டியெல்லாம் இல்லாமல் நாங்கள் இயற்கையான சுவையொட்டிகளை சேர்க்கலாம். அடுத்தது பயறு, காப்பி போன்றவற்றை முளை கட்டிய பின் ச சமைக்கும்போது போசணை கூறு அதிகமாக இருக்கும். Very good. அடுத்தது பச்சை உணவுகளை முடியுமான வரை பச்சையாக உணவுகளை நாங்கள் சாப்பிடுவோமாக இருந்தால் முழுமையான, ஏன்னு சொன்னால் சுடும்போது அவிக்கும்போது சூடாகக்கூடிய போசணை கூறுகள் போயிடும். பச்சையாக சாப்பிடும்போது எங்களுக்கு போசணை கூறு முழுமையாக கிடைக்கும். காற்றில் கரையாது, கழுவுறத்தால் கரையாது. ஆகவே முழுமையான போசணை கூறுகள் கிடைக்கும். ஆதிகால மனிதர்கள் ஆரோக்கியமாக இருந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். ரைட், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த உணவு தொடர்பான கேள்வி. அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் வந்து பத்தாம் தரத்தினுடைய வினாக்கள் வாரத்துக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏன்னா முழுமையாக இது பதினோராம் ஆண்டு தழுவியதாக தான் இந்த வினா இருக்குது. எதுக்கும் நீங்கள் பத்தாம் தரத்தையும் கொஞ்சம் படித்து கொள்ளலாம். ரைட், இனி வரும் ரிவிஷனில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வினாக்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை செய்யலாம். எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். தரம் பதினொன்றுக்கு ரிவிஷன்ஸ் ஆன்லைன் கிளாஸஸ் செய்யணும்னு சொன்னால் கீழே லிங்க் இருக்குன்னு சேர்ந்து கொள்ளலாம். இல்லை யூடியூப்பில் படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.